ரிட்டையர் ஆகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரிட்டையர்மெண்ட்லாம் இருக்குதா? கர்த்தரை தொழுது கொள்வதற்கு போதுப்பா, இவ்வளவு காலம் தொழுது கொண்டுட்டேன் போதும், இனிமே நீ நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரா? இல்லை. சரி, கவனிங்க. இப்ப எது வரைக்கும் கர்த்தரை தொழுது கொள்ளணும் அப்படின்னா, ஆஹ் ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பதினாறாம் சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. சீக்கிரம் சீக்கிரம் வாசிக்கிறீங்களா? நேரம் அதிகம் இல்லை. நூற்றி பதினாறாம் சங்கீதம் இரண்டாவது வசனம்.
அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன்.
செவியை உம் எது வரைக்கும் தொழுது கொள்ளணுமா?
உயிரோடு இருக்கும் அளவும்.
சத்தமா சொல்லுங்க, வாய் திறந்து.
உயிரோடு இருக்கும் அளவும்.
உயிரோடு இருக்கும் அளவும். ஆமென். அவர் வந்து கொஞ்சம் கூட என்ன, அதாவது ஒண்ணுமே இது கிடையாது, ஓய்வே கிடையாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், உயிரோடு இருக்கிற வரைக்கும், என்ன சொல்ல போனா நாசில சுவாசம் இருக்கிற வரைக்கும் நீ என்னதான் செய்யணும்?
கர்த்தரையே
கர்த்தரையே தொழுது கொள்ளணும். சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக தொழுது கொள்வதாக.
தொழுது கொள்.
அல்லேலூயா. உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு வேலை, கர்த்தரை துதிச்சுட்டே இருக்கணும், கர்த்தரை ஆராதிச்சு கொண்டே இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் எழுது, உயிரோடு இருக்கும் அளவு நான் கர்த்தரை தொழுது கொள்வேன், ஏனென்றால் அவர் சதா காலங்களிலும் அவர் உயிரோடு இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சதா காலங்களிலும் அவர் உயிரோடு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தல் அஞ்சு பதினாலுல, ஸ்தோத்திரம், நான்கு ஜீவன்களும் அது மாத்திரமல்ல ஆமென் என்று சொல்லின இருபத்தி நான்கு மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை என்ன செய்து கொண்டார்கள்?
சதா காலம் தொழுது கொள்வார்.
ஆராதிக்கிற, தொழுது கொள்கிற தேவன் இப்படிப்பட்டவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர்.
சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர்.
ஆமென்.
ஆமென்.
மரித்தே இதோ சதா காலங்களிலும் தான் உயிரோடு இருக்கிற திருவுளம் பற்றினார்.
உயிரோடு
மரித்து மண்ணோடு மண்ணாய் போனவரை நாம் ஆராதிக்கலை, மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். ஆமென். இன்று உயிரோடு இருக்கிறவர், நம்முடைய கூப்பிடுதல் சத்தத்துக்கு அவர் செவி சாய்க்கிறவர்.
ஆமென்.
இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவரைத்தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் எப்படி தொழுது கொள்ளணும் அப்படின்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி தொழுது கொள்ளணும். வாயிலிருந்து என்ன வரும்? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஒருபோதும் முறுமுறுப்பே வரக்கூடாது, மனத்தாங்கல் இருக்கக்கூடாது. ஆண்டவர் இப்படி செய்யலையே, ஆண்டவர் இப்படி நான் இவ்வளவு நாளா நான் கேட்டுட்டு இருக்கேன், இன்னும் ஆண்டவர் எனக்கு இது கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு மனத்தாங்கல்லாம் எடுத்து வெளியே வச்சிடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனத்தாங்கல், ஆண்டவர் மேல ஒரு கோபம், எல்லாத்தையும் வெளியே முறுமுறுப்பு எல்லாத்தையும் வெளியே தூக்கி வச்சுட்டு வாயிலிருந்து என்ன வரணும்? ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
என்ன சோத்திரம் சோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கும். கட்டாயத்துக்காக இல்லை, கட்டாயத்துக்காக அப்படியே விரலை விட்டு விரலை விட்டு சோத்திரம் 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 அப்படி சொல்லுவது இல்லை. ஸ்பான்டேனியஸ் அப்படியே பொங்கி பொங்கி வரணும். அப்பா சோத்திரம்ப்பா, அல்லேலூயா, நீங்க தான் எனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறீங்க, நீங்க தான் எனக்கு சுகத்தை கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் எனக்கு பலத்தை கொடுத்துருக்கிறீங்க, ஒரு நாள் நடத்துறீங்க, ஆலோசனைகள் தர்றீங்க, எத்தனையோ தீமைகளுக்கு என்ன என்ன செய்ய விலக்கி பாதுகாக்கிறீங்க ஆண்டவரே. அப்ப சொல்லி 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 அவரை துதிச்சுட்டே இருக்கணும் தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பதினாறாம் சங்கீதத்திலே பதினேழாவது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன்.
தொழுது கொள்.
எப்படி தொழுது கொள்வேன்? ஸ்தோத்திர பலி செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது.
ஸ்தோத்திர பலி செலுத்தி தொழுது கொள்ளும்.
எப்படி தொழுது கொள்ளணுங்கிற ஆண்டவர் வந்து என்ன நமக்கு வகையறுத்து காட்டியிருக்கிறார். ஸ்தோத்திர பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளணும். ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருக்கணும். பாடல்களை பாடணும். ஸ்தோத்திர பாடல்களை என்ன செய்யணும்? பாடணும்.
பாடல்.
ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு என்று சொல்லுவோம். இந்த பாடல்களை சோத்திர பாடி பாடல்களா எடுத்து எடுத்து வச்சு பாடி கர்த்தர் என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும். ஆமே.
ஆமென்.
நீங்க தொழுது கொண்டீங்கன்னா சமீபத்துல வருவா. அது மாத்திரமல்ல, பதிமூணாவது வசனம் சொல்கிறது, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரின் நாமத்தை என்ன செய்து கொள்வேன்?
தொழுது கொள்.
தொழுது கொள்வேன். ஆமே. இப்ப பாத்திரம் எப்படிப்பட்ட பாத்திரம் ஆயிடுச்சு?
ஆமென்.
ரட்சிக்கப்பட்ட பாத்திரம் ஆயிடுச்சு. அல்லேலூயா. அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரின் நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும்.
தொழுது கொள்.
இப்ப கர்த்தர் நாமத்தை நாம் இப்படி தொழுது கொண்டே இருக்கிறோமே, அதனால நமக்கு என்னங்க கிடைக்கும்? பேதுரு அப்படிதான் கேட்கிறார், எல்லாவற்றையும் விட்டு விட்டு உங்களை பின்பற்றுறோமே, உங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும் அப்படிதான் கேட்கறாங்க. இவ்வளவு சும்மா நீங்க வேற தூக்கி தூக்கிட்டு சர்ச்சுக்கு போறீங்க, சபைக்கு போறீங்கன்றீங்களா, உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு கேட்கறாங்களா? கேட்கறாங்க. ஆமா, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? வாங்க தான் நம்ம பார்க்க போறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உபாகமம் நாலு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது?
அவர் நமக்கு
The Lord our God is so near to us. கர்த்தர் எப்படி இருக்கிறாரா?
சமீபமாக.
ரொம்ப சமீபமா இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் இன்னைக்கு கடவுளை பார்க்கணும்னு சொல்லி இன்னைக்கு எங்க செய்யறாங்க, என்ன செய்யறாங்க? காடு மலை நதின்னு சொல்லி என்ன செய்யறாங்க? போகிறாங்க, எப்படியாவது கடவுளை காண வேண்டும் என்று சொல்லி. ஆனா நீங்க ஆண்டோட ஆலயத்திற்கு வந்து தொழுது கொண்டாலே அவர் எங்க வந்து விடுகிறாரா? ரொம்ப சமீபத்துல, அருகிலே.
அருகிலே.
அதான் the Lord our God is so near to us. ரொம்ப அருகில இருக்கிறார். எவ்வளவு ஒரு பாக்கியம். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற ஜாதி, ஜாதினா ஆங்கிலத்துல நேஷன்,
மக்கள்.
வேற எந்த நாடு, எந்த மக்கள், ஜாதி என்கிறது நேஷன் தான் குறிக்கிறது. அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப இவ்வளவு சமீபமாய் பெற்றுக்கிற நாம தான் யார்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமே.
ஆமென்.
ஆமா.
ஆமென்.
கர்த்தர் நம்மளை சமீபப்பட்டிருக்கிறமே. இந்த சப்பா அப்படி கூப்பிட்டாலே நம்ம பாருங்க, பக்கத்துல ஒரு மனுஷனோட பேசுற மாதிரி பேசலாம் அவர்கிட்ட. ஆமென். நாம என்ன சொல்ல வர மாட்டேது. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
எப்படி நம்ம பிள்ளைகளோட நம்ம பேசுறோமோ அதே போல ஆண்டவர்கிட்ட ஆண்டவரேன்னு கூப்பிட்டா ஆண்டவர் என்ன செய்வார்? இதோ அடி, இதோ நான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம் மிக அருகில் இருக்கிறது மட்டுமல்ல, இந்த முக்கியமான ஒரு காரியம் ஸ்தோத்திரம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் சீக்கிரம் வாசிக்கிறீங்களா? யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் ம் ம்
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வரி ஐஸ்வர்யம் ஐஸ்வர்ய பண்ண.
ம் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? The Lord overall is rich. The Lord overall is rich. ஸ்தோத்திரம். To us, நமக்கு எப்படி இருக்கார்? தொழுது கொள்ளுகிற நமக்கு எப்படி இருக்கிறாரா? அவர் ஓவரால், அவர் எல்லாமே எப்படிதான் இருக்கிறாரா? ஐஸ்வர்யரா இருக்கிறார். இந்த வளங்களை அவர் முற்றிலும் ஒரு ஐஸ்வர்யரா இருக்கிறார். ஆமே.
ஆமென்.
முழுவதும் அவர் யார் தான்? அவரு ஐஸ்வர்யர். அப்படின்னு ரிச்சா இருக்கிறார். எதுல ரிச்சு? அன்புல.